அல்லாவின் அருள் மழை தமிழ் நாட்டிலே பொழியட்டும் பொழியட்டும் நல்லாவே. அல்லாவின் அருள் மழை தமிழ் நாட்டிலே பொழியட்டும் பொழியட்டும் நல்லாவே. ஏக இறைவன் அல்லாவே எல்லாம் அருள்வான் நல்லாவே நமக்கு நல்லாவே. கோடை கால நேரம் இதுவே வெப்பத்தின் தாக்கம் மிகுதியானதே வேர்வை நீரால் குளிக்கலானதே உடலும் உள்ளமும் சோர்வானதே பசுமை மரமெல்லாம் காய்ந்து போனதே எங்கள் மனமும் இங்கே வாடி போனதே குளம் குட்டைகள் எல்லாம் காய்ந்து போனதே எங்கள் மனமும் இங்கே நொந்து போனதே. மழை வேண்டித்தானே நாங்கள் இன்று துவா செய்து அல்லாவிடம் கேட்கின்றோமே. மழை வேண்டித்தானே நாங்கள் இன்று துவா செய்து அல்லாவிடம் கேட்கின்றோமே. யா அல்லா மழை பொழிய செய்வாயாக யா அல்லா மழை பொழிய செய்வாயாக யா அல்லா மழை பொழிய செய்வாயாக.